எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து மாமி பேசுகிறேன். இன்னைக்கு sojji appamனு ஒரு ரெசிபி பண்ணி காமிக்கிறேன். இது நாள் கிழமையில பண்ணலாம், நைவேத்தியத்துக்கு பண்ணலாம், சுமங்கலி பிரார்த்தனை அது மாதிரி விசேஷ நாள்களில் மடியாகவும் பண்ணுறதுக்கு பண்ணலாம். எல்லா விசேஷங்களுக்கும் இதை செஞ்சுட்டு இருந்தான் அந்த காலத்தில். வெல்லம், ரவை, மைதா, சின்ன சின்ன பொருள் இருக்கிற பொருள் தான். ஈஸியாகவும் இதை பண்ணிடலாம். போலி மாதிரி தான் கிட்டத்தட்ட. வெல்லம் ரொம்ப உபயோகம் இருந்தது. அப்போ சர்க்கரை உபயோகம் இல்லாத காலமாக இருந்த காலம் அது. அப்போ அந்த வெல்லத்தை வச்சு தான் எல்லா பலகாரங்களுமே நம்ம பெரியவாள்லாம் விசேஷங்களுக்கு பண்டிகைகளுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அது மாதிரி வெல்லம் வச்சு தான் அந்த ரவை மைதா வச்சு இந்த sojji appam செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். மைதா 1 கப்பு, ரவை 1 கப்பு, 1 கப்பு வெல்லம் நைஸாக உடச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு ரொம்ப வெல்லம் தாங்காது, இதே போதும் இந்த அளவுக்கு. 1 கப்பு ரவைக்கு 1 கப்பு வெல்லம். ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் வச்சுருக்கேன். நெய், இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஆயில், இது மட்டும் போதும். வாங்க இப்போ செஞ்சு பார்க்கலாம். முதல்ல சொஜ்ஜி அப்பத்துக்கு மேல் மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் 1 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மைதா மாவை பிசைஞ்சு மேல் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மைதாவை சலிச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் எந்த மாவாக இருந்தாலும் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றி பிசையணும். போலி பண்ணுறதுக்கு பிசைகிற மாதிரி இந்த மைதா மாவை கொஞ்சம் நம்ம லூஸாக பிசைஞ்சுக்கலாம். லூஸாக பிசைஞ்சால் நமக்கு பூர்ணம் வச்சு சொஜ்ஜி வச்சு மூடுறதுக்கு நமக்கு தட்டுறதுக்கு நல்லா வரும். அதனால கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சுக்கலாம்.
மாவு நல்லா தளர பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் இந்த மாவு ஊறினா தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். போலிக்கு நம்ம மஞ்சப்பொடி கலர் போடுறோம். இதுக்கு அநேகமாக கலர் போட்டு நான் பார்த்ததில்லை, அதனால இது வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ இதை நான் மூடி வைக்கிறேன். 2 மணி நேரம் இது ஊறட்டும். இது காயாமல் நான் ஒரு இலையை போட்டு நல்லா மூடி வச்சிருக்கேன். அடுத்தது இப்போ நம்ம சொஜ்ஜி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல ரவையை வறுத்துக்கணும். வறுக்காம போட்டா வெல்லத்துல தண்ணியில கிண்ணில போட்டோம்னா வேகாது ரவை. அதனால முதல்ல நெய்யோ எண்ணெயோ உங்களுக்கு எது சௌகரியமோ அதை ஊற்றி ரவையை நல்லா வறுத்துன்றது தான் நல்லது. இப்போ நான் 2 ஸ்பூன் நெய் ஊற்றியே ரவையை வறுக்கிறேன். அந்த நெய் சூடாகிடுத்து ரவையை போடுறேன். நீங்கள் ரவையை வறுக்கும்போது கொஞ்சம் மீடியமாக அனலை கம்மி பண்ணி வச்சுன்னு வருங்க. ரொம்ப பெருசாக வச்சோம்னா ரவை தீஞ்சு போயிடும். நம்ம கொஞ்சமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆனாலும் ரவை நல்லா மெதுவாக நமக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை நல்லா நான் நெய்யை ஊற்றி வறுத்தாச்சு. ரவையை ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த ரவையை நான் நல்லா நெய் ஊற்றி வறுத்து எடுத்துட்டேன். இந்த வெல்லத்தை கல் போக நம்ம வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக வெல்லத்துக்கு தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சு போச்சு. நம்ம இந்த வடிகட்டிக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு நம்ம 2.5 கப்பு தண்ணி சொன்னோம். இப்போ ஒரு அரை கப்பு நம்ம இதுக்கு ஊற்றிருக்கோம் அந்த வெல்லம் கரைந்து எடுக்கிறதுக்கு. இப்போ 2 கப்பு இதுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். சரியா இருக்கும். ரொம்ப தண்ணி வேண்டாம், அப்புறம் பூர்ணம் உள்ளே வைக்க முடியாது நம்ம. அதனால அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். ரவையை போட்டு நம்ம கிளறிட்டு அதுக்கப்புறம் வெள்ளை கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ரவையை போட்டு நான் இதை கிளறேன்.
வறுத்த ரவையாக இருக்கிறதுனால இது கட்டி தட்டிடுவேன்னு பயமே வேண்டாம், கட்டி தட்டாது. இப்போ இந்த ரவை நல்லா வேக விட்டு நம்ம வெல்லத்தை சேர்க்க போகிறோம். அந்த ரவை வெந்து போச்சு. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் கேசரி வெள்ளை சர்க்கரை போட்டு பண்ணுறோம், இது வெல்லம் போட்டு பண்ணுறோம். இதுதான் அப்போ வெல்லம் தான் போட்டு எல்லாம் பண்ணினோம், சர்க்கரை அப்போ இல்லை. பாருங்க இப்படி ஒட்டாமல் இது நல்லா ரவை வெந்து போச்சு. நம்ம வடிகட்டி வச்சிருக்கிற வெல்லத்தை இதில் சேர்க்குறோம். இந்த வெல்லம் இதில் சேர்த்தாச்சு. வெள்ளை கரைசலை நல்லா நமக்கு ரவை வறுத்துருக்கிறதுனால இதில் கட்டியெல்லாம் விழாது. நல்லா கிளறிட்டு இப்போ இதில் ஏலக்காய் பொடி இதில் சேர்க்குறேன். அந்த காலத்தில் வீட்டில் வந்து நிறைய பேர் 20-25 பேர் எல்லாம் ஒன்றா கூட்டு குடும்பமாக இருந்த காலம். நிறைய பண்ணணும். அப்போ ஒரு 2-3 பேர் இதுக்கு பூர்ணத்துக்கு 2 பேர், தட்டுறதுக்கு 2 பேருன்னு அப்போ இருப்பா. இப்போ வந்து நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக பண்ணுற காலமாக போச்சு. அதனால நம்மளே பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் யாரையும் கூப்பிட்டா யாரும் வரமாட்டா. பண்டிகை காலங்கள்ல அவ அவ வீட்டில் அவ அவ இருப்பா. அதனால இது நம்ம இந்த காலத்துக்கு தகுந்தபடி நம்ம கொஞ்சமா பண்ணிக்கிறோம். இப்ப இந்த இது பாருங்க, இப்ப துளி கட்டி இல்லை. அப்ப இந்த ரவையை வந்து இப்பதான் எல்லாரும் கேசரிங்கிறா. அப்ப பொண்ணு பார்க்க போனாலும் சரி, என்ன விசேஷம்னாலும் சொஜ்ஜி பஜ்ஜி தான் பண்ணுவா, வெல்லம் போட்டு தான் பண்ணி நான்லாம் குழந்தையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். இப்ப இதை நான் தட்டில் எடுத்து போட்டு நல்லா ஆற வச்சுக்கிறேன். அப்பதான் நமக்கு இது உருண்டை வரும். நல்லா ஆறட்டும். அப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துண்டு நம்ம இதை பூர்ண உருண்டை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி எடுத்து இப்போ கையில ஒட்டாம இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நான் நெய் விட்டுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசைகிறேன். இப்போ இதெல்லாம் நான் ஒன்றா சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிசைஞ்சிட்டேன். இப்போ பூர்ணம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வேணுமோ அந்த அளவுக்கு இதை உருட்டி வச்சுக்கலாம். ஏன்னா ஒத்தரா பண்ணும்போது சிரமமா போகும். ரொம்ப உருட்டிக்க வேண்டாம். பத்து பத்தா உருட்டி வச்சுட்டு நம்ம பண்ணிட்டு அப்புறமா மறுபடியும் மறுபடியும் நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்க வேண்டியது. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு, நான் எண்ணெய் சட்டி எப்பவும் இரும்பு சட்டி தான் வைப்பேன். இதுக்கு அந்த இரும்பு சட்டி தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் இது உங்களுக்கு எந்த எண்ணெய் உங்கள் வீட்டில் நீங்கள் உபயோகப்படுத்திக்கோ அதை வச்சுக்கலாம். கொஞ்சம் மீதி கொஞ்சோண்டு நெய் இருக்குது, அந்த நெய்யை நான் இதில் ஊற்றிடுறேன். நெய் வாசனையாக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த மாதிரி உங்கள் எல்லார் வீட்லேயுமே இந்த அப்பளம் சப்பாத்தி போடுற பலகை இந்த மாதிரி கட்டாக இருக்கும். கட்டை இது மாதிரி வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்கு கவர் இருக்கிறவா இலை கிடைக்காதவா வச்சுருக்கா. ஆனால் இங்கே இலை நிறைய இருக்குது, அதனால நான் இலையிலேயே இதை செய்கிறேன். இப்போ எண்ணெய் தடவிட்டு இருக்கேன். இப்போ மேல் மாவு நம்ம பிசைஞ்சு வச்சு நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த மாவை வந்து இது மாதிரி கையில் எடுத்துட்டு இலையில வச்சு நல்லா மாவு ஊறி இருக்கிறதுனால நம்ம இழுத்த இழுப்புக்கு வர்றது இந்த மாவு. இப்போ இந்த பூர்ணம் உருட்டி வச்சிருக்கிற பூர்ணத்தை நம்ம இதில் வைக்கிறோம். போலி மாதிரியே தான் இது. இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கணும். இலை மேலே இப்படி இலையை வச்சுன்னு கூட நம்ம நல்லா தட்டிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி இலையை வச்சு நீங்கள் தட்டினீங்கன்னா எல்லா இடத்துக்கும் பூர்ணம் வந்துடும், ஒரு பக்கமாக நிற்காது. நம்ம எவ்வளவு பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 4-5 கூட இலையில சேர்ந்தா மாதிரி தட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு, நான் போடுறேன். இப்போ இது மாதிரி போட்டு திருப்பி விட்டுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா சிகப்பாக வெந்ததும் எடுத்துடலாம். அது மாதிரி ஒவ்வொன்றா தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன்.
மிச்ச மாவு இருந்தால் கூட வச்சுட்டு கூட அப்புறம் மற்ற வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக கூட நீங்கள் இதை தட்டிக்கலாம், ஒன்றும் ஆகாது. எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், நேரம் ஆச்சு நைவேத்தியத்துக்கு அப்படின்னாக்கா நைவேத்தியத்துக்கு மட்டும் பண்ணிக்கிட்டு அப்புறமா நீங்கள் எப்போ வேணாலும் இதை செஞ்சிடலாம். இந்த sojji appam ஒரு கப் மாவுக்கு எல்லாம் போட்டு செஞ்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை தட்டில் நான் அடுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் கொஞ்சம் கனமாக தட்டின்ட்டேன்னா பூர்ணம்லாம் வெளியில் வராது, ரவுண்டாக நல்லா அழகாக வரும், பூர்ணம் வெளியில் வராமல். இது அந்த கால பலகாரம் sojji appam. இப்போவும் நிறைய வீடுகளில் வந்து 4 கிழமைக்கெல்லாம் இது பண்ணுவேன். நீங்கள் கொஞ்சமாக ரவை வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு நாள் செஞ்சு பாருங்க. அது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், டிஃபனாகவும் பண்ணலாம், நைவேத்தியத்துக்கு பண்ணலாம், விருந்தாளி வந்தாலும் பண்ணலாம். ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இந்த sojji appam நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட ஆதரவும் எனக்கு வந்து எப்பவும் இருக்குது, எப்பவும் இருக்கணும். நீங்கள்லாம் வந்து என்னை உற்சாகப்படுத்துறதுனால தான் இந்த வயசுக்கு என்னால் இதெல்லாம் வந்து பண்ணி யோசித்து செய்ய முடியறது. எல்லாருக்கும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.